உலகத்திற்கே வாழ்வளித்த ஒரு இனத்தின் இன்றைய நிலை, உலகில் எங்கேனும் ஒரு இடத்தில் நமக்கான ஒரு வாழ்வியல், நம் முன்னோடிகள், நம் முன்னோர்கள், நம் முப்பாட்டன்கள் வாழ்ந்து பார்த்த அந்த வாழ்வியலை நாமும் வாழ்ந்துவிட முடியாதா என்ற ஏக்கத்தோடு ஓடி தேடி அலைந்து கொண்டிருக்கிற ஒரு காலம். ஏன் இந்த நிலை? நமது மாண்பு. எந்த ஒரு விடயம் நமக்கு சரியானதாக இருக்கின்றதோ அதே விடயம் நமக்கு சில நேரங்களில் தவறானதாகவும் மாறி போகின்றது. சரி தவறு என்று இரு வேறு வேறு கூறுபாடுகள் இல்லை. ஒன்றுதான் ஒரு காலத்தில் சரியானதாகவும் அதே ஒன்று மற்றொரு காலத்தில் சரி இல்லாததாகவும் மாறி போகிறது. இது கால ஓட்டத்தின் ஒரு கோட்பாடு. இந்த உலகம் எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் சுருங்குதல் விரிதல் என்ற கோட்பாட்டின்படிதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் எந்த ஒரு விஷயம் விரிவாக இருக்கின்றதோ அந்த ஒரு விடயம் இன்னொரு காலத்தில் சுருக்கமடைகிறது. அது அதனுடைய எதிர்பாலினத்திற்கும் பொருந்தும். சுருக்கமாக இருக்கிற ஒன்று விரிவடைதலும், விரிவாக இருக்கிற ஒன்று சுருங்குதலும் இயல்பாக மாறி மாறி நடக்கின்ற ஒன்று. ஒரு காலகட்டத்தில் இந்த உலகில் தமிழர் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு என்று வாழ்ந்திருந்த ஒரு இனம் உலகம் முழுமைக்கும் பரவி விரிந்து இருந்த காலம் ஒன்று இருந்தது. அதே காலத்தின் ஓட்டத்தில் இன்று சுருங்கி போய் இருக்கின்ற ஒரு நிலை. தமிழ் மொழி என்று வரும் பொழுது உலகம் முழுமைக்கும் பரவி இருந்த சுருங்கி இருந்த நிலையில் இருந்து அது விரிவடைந்து பல் ஆயிரம் மொழிகளாக பிரிந்து இருக்கின்ற காலம் இது. மனித இனம் சுருங்கி தமிழ் மொழி விரிந்து இருக்கின்ற ஒரு நிலை. இதுவே வருகின்ற கால ஓட்டத்தில் தமிழ் மொழி மீண்டும் அதனுடைய ஒருமை நிலை என்கிற சுருக்கமான நிலைக்கு மாறி இன்று சுருங்கி இருக்கின்ற தமிழ் இனம் மீண்டும் விரிந்து உலகம் முழுமைக்கும் பரவி அதனுடைய மாண்பை நிலைநிறுத்தி இந்த உலகம் உய்வதற்கு உண்டான வாழ்வியலை முன்னெடுக்கிற ஒரு காலம் சமீபத்தில் வந்து கொண்டிருக்கிற ஒரு காலமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நம்மை தயார்படுத்துவதற்காக நம்மிடம் இருக்கின்ற அந்த அறிவியல் குவியல்களையும் வாழ்வியல் விழுமியங்களையும் நமது வரலாற்று சுவடுகளையும் நமக்காக வகுத்து தொகுத்து கொடுத்து கொண்டிருக்கிற படைப்பாளிகள் என்கின்ற அந்த வைரங்களை நாம் அடையாளம் கண்டுகொள்வதோடு மட்டுமல்லாது அவர்களை அங்கீகரித்து ஆரவாரப்படுத்தி அவர்களுடைய உழைப்பின் வெளிப்பாடாக வந்திருக்கிற அந்த கருத்துக்களை நாமும் வாழ்வியலில் பயன்படுத்தி நாமும் ஒரு திறன்பட்ட வித்தாக மாற வேண்டிய ஒரு நோக்கத்தோடு எழுப்பப்பட்டதுதான் இந்த Eluthiral.
நமது வாழ்வியலுக்கான அனைத்து கூறுபாடுகளையும் நம் முன்னோர்கள் மிக விரிவாகவும் கொடுத்திருக்கிறார்கள். காலத்திற்கேற்ப தேவைப்படும்படியாக முன் சிந்தித்து சுருக்கியும் கொடுத்திருக்கிறார்கள். அதில் முதன்மையான ஒன்று நமது வள்ளுவ பெரும்பாட்டன் கொடுத்திருக்கிற திருக்குறள். ஒருவன் வாழ்வில் திறம்பட உழைத்து ஈட்டிய பொருளை இரண்டு விதங்களில் அவன் கையாளுவான். ஒன்று சேமித்து வைத்ததில், இன்னொன்று மீண்டும் அதை முதலீடு செய்வது. நமது பாட்டு நமக்கு அறிவுறுத்தி கூறியிருக்கிறது, ஒருத்தன் ஒரு பொருளை ஈட்டிய பின்பு எவ்வாறு சேர்க்கலாம், எப்படி சேர்த்தால் அவனுக்கு அது பலன் கொடுக்கும் என்னும் பொழுது, அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இருக்கிறதுலே சிறப்பாக ஒருத்தன் தன்னுடைய ஈட்டிய பொருளை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சேமிப்பு கிடங்கு என்பது வழியே இல்லாமல் பசியால் பரிதவித்து கொண்டு இருக்கின்ற ஒருத்தனுடைய பசியை போக்குகிற செயல்பாடுதான் அவன் ஈட்டிய பொருளை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சேமிப்பு. அந்த சேமிப்பு அவன் தடுமாறுகிற நிலையில், அவன் வாழ்வியலில் சிக்கல் உறுகிற நிலையில் அந்த சேமிப்பு ஏதேனும் ஒரு வகையில் இயற்கையின் ஊடாக அவனை வந்து சேர்ந்து அவன் பாதுகாக்கப்படுவான். இதை நம்ம சுருக்கமாக தர்மம் தலை காக்கும்னு சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ மறு முதலீடு செய்யணும் அப்படின்னு அதுக்கும் நமக்கு வழி சொல்லியிருக்கிறார். தாளாட்டி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண் செய்தல் பொருட்டு அப்படின்னு. இப்போ நான் எப்படி மறு முதலீடு செய்யலாம், நாம் ஈட்டிய பொருள் என்னுடைய தேவைக்கு மீதம் இருக்கிறதை எப்படி மறு முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, தன் உழைப்பால் தன் அறிவு திறத்தால் ஒரு துறையில் தனித்து திறம்பட செயல்படுகிற தக்கார் என்பவரை அடையாளம் செய்து அவர் எந்த நோக்கத்திற்காக செயல்படுகிறாரோ அந்த நோக்கத்திற்காக நமது ஆதரவையும் அரவணைப்பையும் பொருள் கொடுத்து அவரை அந்த துறையில் செயல்பட்டு அதனுடைய விளைவை விளைவிக்க செய்வதற்காக நாம் அவருக்கு உதவுகிற, அதுதான் நாம் ஈட்டிய பொருளை மறு முதலீடு செய்கிற இடம். அவ்வாறு பார்க்கும் பொழுது நாம் முறையாக சேமிப்பையோ இது போன்ற மறு முதலீட்டையோ செய்கிறோமா என்று சீர்தூக்கி பார்க்கும் பொழுது இல்லை என்பது விடையாக இருந்த காரணத்தினால் எல்லோரும் நம்ம மேல வைக்கிற ஒரு குறைபாடு, இந்த இனம் பழம்பெருமைகளையே பேசியே ஒன்றுமில்லாமல் போய்கொண்டிருக்கின்ற ஒரு இனம். அது உண்மைதான். நம் பழம்பெருமைகளை பேசிய காலத்தை ஓடிட்டோம். இப்ப இருக்கிற காலம் நாம் செயல்பாட்டுக்கு வர வேண்டிய காலம். அப்படி செயல்பாட்டுக்கு வருவதற்கு நம்ம முன்னோடிகளை நாம் அடையாளம் செய்ய வேண்டிய ஒரு தருணம். அந்த அடையாளப்படுத்துதலை முன்னெடுப்பதற்காக எடுக்கப்பட்ட ஒரு சிறு முனைப்பு தான் Eluthiral.
இது ஒரு ஆரம்ப புள்ளி. இந்த புள்ளியில் அனைவரும் ஒன்றிணைந்து அந்தந்த தளங்களில் நாம் இருக்கிற இடங்களில் இருப்பவர்களை அடையாளப்படுத்தி நம்மளுடைய வரலாற்றை மீட்டெடுத்து வாழ்வியல் மாண்புகளை மீட்டெடுத்து நாம் பேசிக்கொண்டிருக்கிற அந்த வரலாற்று வாழ்வியலை மீண்டும் நாமும் வாழ்ந்து பார்த்து நம்மை நோக்கி கேள்விக்கண எழுப்பவர்களை விமர்சிப்பவர்களுக்கு விடை கொடுக்கும்படியாக நாம் செயல்பாட்டில் நிரூபிக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கின்ற ஒரு நேரம். அதனால் அனைவரும் படைப்பாளர்களை, செயல்பாட்டாளர்களை இதற்காகவே உழைத்து கொண்டிருக்கிற மதிப்புமிகு அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் செல்லுமிடமெல்லாம் கூக்குரல் இட்டு உணர்த்துகிற கருத்துக்களை உள்வாங்கி அவரவர் தரத்தில் அவரவர் இடத்தில் செயல்பாட்டுக்கு வரும் பொழுது நாம் நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற இலக்கை இயல்பாக அடைய முடியும். ஆதலால் எழுவோம், திரள்வோம். செயல்பாடுகளின் ஊடாக நாம் யார் என்பது இந்த உலகுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்ந்து காட்டி நிரூபிப்போம். வருகை தந்து சிறப்பித்திருக்கிற அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது வணக்கத்தை கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுவாக படைப்பாளிகள் என்பவர்கள் ஒரு சமூகத்தின் மனச்சாட்சி. அவர்களுடைய எழுத்து அல்லது படைப்பு என்பது அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமகாலத்தை மட்டுமல்ல, கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துகின்ற ஒரு மிக முக்கியமான செயல்பாடை கொண்டதுதான் படைப்பிலக்கிய துறை என்பது. படைப்பு இலக்கிய செயல்பாட்டாளர்களை முதலில் அடையாளம் காண வேண்டும், அதன் பிறகு அவர்களை பாராட்ட வேண்டும், அதன் பிறகு அவர்களை எழுத தூண்ட வேண்டும். இந்த மூன்று செயலும் ஒருங்கே நடக்கின்ற ஒரு செயல்பாடுதான் இந்த விருது வழங்குகிற நிகழ்வு. இந்த நிகழ்வை தொடர்ந்து மதிப்புக்குரிய தம்பி தமிழ் சிலம்பரசன் அவர்கள் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். தமிழ் தளத்தில் தமிழர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய படைப்பாளர்களை அடையாளம் கண்டு அவர்களுடைய படைப்புகளை போற்றுவதன் மூலமாக, தமிழ் சூழலில் அவர்களை அடையாளப்படுத்துவதன் மூலமாக அவர்களை மேலும் படைப்பு உருவாக்கத்திற்கு ஊக்கப்படுத்துகின்ற ஒரு செயலை அவர் செய்து கொண்டிருக்கிறார். முன்பு எப்போதும் இல்லாத அளவில் இன்றைக்கு tamil desiyam தலை தோங்கி இருக்கிற சூழலில என் உயிர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களினுடைய வருகைக்கு பிறகு தமிழ் தேசிய அரசியல் என்பது முழு மூச்சாக எழுச்சி கொண்டு இன்றைக்கு தமிழ் களத்தில் நிற்கின்ற ஒரு சூழ்நிலையில தமிழ் தேசிய படைப்பாளிகளை உருவாக்க வேண்டிய தேவையும் அவசியமும் உருவாகி இருக்கிறது. இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் என்று சொன்ன உடனேயே முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு நமது மொழியை, நமது கலாச்சாரத்தை, நமது பண்பாட்டை, நமது நாகரிகத்தை தாக்குகிறார்கள். அப்படி தாக்குகிற போது அதை எதிர்கொள்ளுகின்ற படைப்புகளை நம்ம உருவாக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. அரசியல் களத்தில் இயங்குவது மட்டுமல்ல, இந்த இலக்கிய களத்தில் இயங்குவதன் மூலமாகத்தான் நாம் வரலாற்றை பதிவு செய்ய முடியும். அதுக்கு நம்மிடம் இருக்கக்கூடிய பேர் ஆயுதம் நம்முடைய மொழி. நம்முடைய மொழியை வைத்து நம்முடைய சங்ககால இலக்கியங்களில் இருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இலக்கியங்கள் வரையும் வாசிக்க வேண்டும். வாசிப்பு என்பது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பேர் ஆயுதம். தமிழ் தேசிய களத்தில் நீங்கள் முழுமையாக இயங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வாசிப்பு என்பதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம சொல்லுவாங்க, படைப்பு என்பது காலத்தின் கண்ணாடி என்று சொல்லுவார்கள். இன்னைக்கு நம்ம அந்த காலத்துல எப்படியா திருமணம் செஞ்சா நம்முடைய முன்னோர்கள் என்று நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா சங்க இலக்கியங்களை தேடி படிக்க வேண்டி இருக்கிறது. சிலப்பதிகாரத்திலே தமிழர்கள் எப்படி திருமணம் செய்தார்கள் என்கின்ற செய்தியை நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. அப்படின்னு சொன்னா அவர்கள் வாழ்ந்த அந்த காலத்தில் இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, அவர்களுடைய அன்றைக்கு இருந்த நடைமுறைகளை நமது முன்னோர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அப்படிதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய அந்த இன்னைக்கு இருக்கிற நடைமுறைகளை, நம்முடைய பழக்க வழக்கங்களை, நம்முடைய செயல்பாடுகளை நாம் இலக்கிய வடிவிலே படைத்து கொடுக்க வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. அதற்கான இளம் படைப்பாளர்களை உருவாக்க வேண்டும், அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த Eluthiral தொடர்ந்து அவர்களை அடையாளம் கண்டு விருது வழங்கி அவர்களை கௌரவித்துக் கொண்டிருக்கிறது. நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல மதிப்புக்குரிய தோழர் திரைப்பட இயக்குனர் கீரா அவர்கள் குமரி அப்படின்னு ஒரு நாவல் எழுதியிருக்கார். அந்த நாவல் தமிழருடைய தொன்மை வரலாறு. நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா வரலாற்றில் பாவாணர் காலம் தொட்டு நம்ம கிட்ட குமரி கண்டம் குமரி கண்டம் ஒன்னு அப்படின்னு ஒன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. குமரி கண்டம் என்று ஒன்று இருந்ததா இல்லையா என்கின்ற வாத பிரதிவாதங்களை தான் முன் வச்சு நாம் பேசிக் கொண்டிருந்தோம். குமரி கண்டத்திலே வாழுகிற மாந்தர்கள் எப்படி இருப்பார்கள், குமரி கண்டத்திலே வாழ்ந்த மாந்தர்களின் வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, குமரி கண்டத்திலே வாழ்ந்த அந்த மனிதர்களுடைய அந்த கலாச்சாரம், பண்பாடு, அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தன என்பதை ஒரு 8 ஆண்டு காலம் களத்திலே நின்று ஆய்வு செய்து தோழர் கீரா அவர்கள் படைத்திருக்கிறார். அது ஒரு தாய் வழி சமூகம் என்பதை மிக அற்புதமாக அதை படைத்திருக்கிறார்.
அவரை கூப்பிட்டு இன்னைக்கு தமிழ் தேசிய களத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய கலை இலக்கிய பிரிவினுடைய மாநில பொறுப்பாளராக அவர் வந்து இருக்காரு. அவரை கூப்பிட்டு நம்ம வந்து ஊக்குவிப்பதன் மூலமாகத்தான் அவர் அடுத்து ஒரு தமிழ் தேசியத்தின் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தமிழர்களுடைய வரலாற்றை எழுத வேண்டும், வரலாற்றை கடத்த வேண்டும் என்கிற உணர்வு அவர்களுக்கு ஏற்படும். இன்றைக்கு இந்த மேடையில விருது பெற இருக்கிற அனைவருமே, என்னுடைய அன்பு தம்பி பாலமுரளி வர்மன் அவர்கள், அவர் வந்து ஒரு தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, எப்படி என்ற ஒரு படைப்பை வந்து கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு தமிழ் தேசிய களத்துல நிற்கிற, அரசியல் களத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் தேசியனும், ஒவ்வொரு அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களினுடைய தம்பியும் தங்கையும் வாசிக்க வேண்டிய ஒரு நூலாக அந்த நூல் இன்றைக்கு இருக்கிறது. அப்ப இந்த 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 Eluthiral என்கின்ற இந்த அமைப்பை இன்னைக்கு தேடி தேடி சல்லடை போட்டு சலிச்சு ஆக திறந்த தமிழ் தேசிய படைப்பாளிகளை கண்டுபிடிச்சிருக்கு. என் அன்பு தம்பி கவிபாஸ்கர், அவர் வந்து கவிபாஸ்கர் சிறுகதைகள், அவர் வந்து நிறைய படைப்பு இலக்கியங்களை செஞ்சிருக்காங்க. எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களினுடைய வழிகாட்டுதலில நான் மரம் பேசுகிறேன் என்கிற ஒரு நூலை அவர் படைத்திருக்கிறார். இந்த பூமி பந்துல மரம் பேசுகிறேன்னு சொல்லி மரம் வந்து கவிதையா ஒரு நூல் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அந்த நூல் ஒரே நூல் தம்பி கவிபாஸ்கர் அவர்களுடைய நூல் மட்டும்தான். அவருடைய அந்த சிறுகதை தொகுப்புல இருக்கக்கூடிய கதைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தினுடைய வாழ்க்கை வரலாற்றை, அந்த வாழ்ந்த மனிதர்களினுடைய பழக்க வழக்கங்களை, பண்பாட்டை தமிழ் தேசிய உணர்வோடு அவர் வந்து பதிவு செஞ்சிருக்கிறார். இங்க இந்த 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 நிகழ்வுல விருது பெறுகிற அனைவருமே தமிழ் தேசியர்கள். அவர்களுடைய இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா அரசியல் களத்தில் இன்றைக்கு நாம் வலுவாக எழுந்து நிற்கின்றோம். அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களினுடைய தம்பிகளாக தங்கைகளாக மிக வலுவாக இன்றைக்கு எழுந்து நிற்கின்றோம். தமிழ் தேசியர்களை பார்த்து பயப்படுகிற அளவுக்கு, அச்சமூட்டுகிற அளவுக்கு தமிழ் நிலப்பரப்பில் இருந்து திராவிடத்தை துடைத்து எறிந்து விடுவோம் என்கின்ற ஒரு உச்சபட்ச நிலைக்கு இன்றைக்கு நாம் வளர்ந்து நிற்கின்றோம். தமிழகத்துல எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் முதலமைச்சரா வந்தா அதன் பிறகு தமிழ்நாட்டில் திராவிடம் என்கின்ற ஒரு சிந்தனை இந்த நிலப்பரப்பில் இருக்கவே இருக்காது அப்படிங்கிற நிலையை உருவாக்குகிற அளவுக்கு அரசியல் வலிமையை இன்றைக்கு தமிழர்களாகிய நாம் பெற்றிருக்கின்றோம். அதே அளவுக்கு இலக்கிய துறையிலையும் நாம் சாதனைகள் புரிய வேண்டும். நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மூளைக்கு மூளை இந்த திராவிட இயக்கங்கள், திராவிட சிந்தனையாளர்கள் நூல் வெளியிடுறான், கலை இரவு நடத்துறான், பல்வேறு இலக்கிய செயல்பாட்டை அவர்கள் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரியான ஒரு தொடர் நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகளை, இலக்கியங்களை, நூட்களை படைக்கின்ற ஒரு இடத்துக்கு நம்ம செல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான், நம்ம எல்லாம் ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எத்தனையோ பல வேலைகளுக்கு மத்தியில அண்ணன் வந்து இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆகவே இந்த நிகழ்வினை முன்னெடுக்கிற Eluthiral நிறுவனத்துக்கு, அந்த குழுமத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்வில விருதில் பெறுகிற விருதாளர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொடர் நிகழ்வை முன்னெடுக்கிற ஐயா முருகானந்தம் அவர்களுக்கும் என் அன்பு தம்பி தமிழ் சிலம்பரசன் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.